சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஏன் பெண்கள் போகக்கூடாது தெரியுமா? சபரிமலைக்கு பெண்கள் போகக்கூடாது என்று சொல்வதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. சுவாமி ஐயப்பன் சபரிமலையில் நித்திய பிரம்மச்சாரியாக தவம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஐயப்பன் ஒரு மனதாக விரத முறைகளை கடைபிடித்து தன்னை நாடி வரும் பக்தர்களின் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அவர்கள் வேண்டும் வரங்களை தருவதற்காக ஐயப்பன் சபரிமலையில் வீற்றிருப்பதாக கூறப்படுகிறது. எப்போது சபரிமலைக்கு கன்னிசாமிகள் வராமல் இருக்கிறார்களோ அதுவரை நான் பிரம்மச்சரியத்துடன் தவம் செய்ய உள்ளதாக சுவாமி ஐயப்பனை சொன்னதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புராணங்களில் சொல்லப்படும் கதையின்படி மகிஷி அரக்கியை வதம் செய்வதற்காக தான் ஐயப்பன் அவதாரம் எடுத்தார். மகிஷியை ஐயப்பன் வதம் செய்த பிறகு சாப விமோசனமுற்று அவளுக்கு ஏற்பட்ட அரக்கி உருவம் நீங்கி பழைய உருவமான அழகிய பெண்ணாக மாறினாள். தன்னுடைய சாபத்தை போக்கிய நீங்களே தன்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று மகிஷி ஐயப்பனிடம் கேட்டாள். ஆனால் ஐயப்பனோ அதனை ஏற்க மறுத்து தன்னுடைய பக்தர்களை காத்து அருள் செய்வது மட்டுமே தன்னுடைய நோக்கம் என்று கூறினார். ஆனால் அதனை கேட்காமல் மகிஷி தன்னை மணந்து கியாளும்படி அழுது மன்றாடுகிறாள். அதனால் அவள் மீது இரக்கம் கொண்ட ஐயப்பன் எப்போது தன்னை காண கன்னி சாமிகள் வருகிறது முற்றிலுமாக நிற்கிறதையா, அப்பயாவது நான் உன்னை திருமணம் செய்து கியாண்டு உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக ஐயப்பன் மகிஷிக்கு வாக்கு கேடுகிறார். முதன் முறையாக சபரிமலைக்கு விரதமிருந்து செல்வோரை கன்னி சுவாமி என்று கூறுவர். இவர்கள் சரங்குத்தி ஆல் எனும் இடத்தில் தங்களது வருகையை பதிவு செய்யும் விதமாய்ச் சரம் ஒன்றினை குத்திச் செல்வர். சாப விமோசனம் பெற்ற மகிஷி அனுதினமும் இந்த இடத்திற்கு வந்து கன்னிசுவாமி எவரேனும் வந்துள்ளனரா என்று சோதிப்பதாகவும் புதிய சரங்களைக் கண்டு ஏமாற்றத்துடன் திரும்பச் செல்வதாகவும் கூறப்படுகிறது. அதனால் எப்போது கன்னிசாமிகள் வராமல் இருக்கிறார்கள் என்று காத்துக்கொண்டு ஐயப்பன் சன்னதிக்கு அருகிலேயே தனியாக சன்னதி காண்டு மாளிகை புறத்து அம்மனாக பக்தர்களால் வழிபடப்பட்டு வருகிறாள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கில் கன்னிசாமிகள் சபரிமலைக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால் மகிஷியின் காத்திருப்பும் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஐயப்பன் மகிஷி மீது கொண்ட இரக்கத்தினாலும் அதுவரையில் எந்த இளம் பெண்களையும் பார்க்க விரும்பவில்லை என ஐயப்பன் கூறியதாகவும், ஐயப்பன் அங்கு பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வதாலும் அரக்கியாக இருந்தாலும் ஒரு பெண்ணை வதம் செய்துவிட்டு ஐயப்பன் அமர்ந்திருப்பதாலும் சபரிமலைக்கு இளம் வயதில் இருக்கும் பெண்கள் செல்லக்கூடாது என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் ஒருபுறம் இருந்தாலும் சபரிமலையில் காந்த சக்தி அதிகமாக இருப்பதால் அவற்றின் கதிர்வீச்சால் பெண்களின் உடல்நிலை பாதிக்கப்படும். குறிப்பாக கர்ப்பப்பை பாதிக்கப்படும் என்பதால் பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்று கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அக்காலத்தில் சபரிமலைக்கு செல்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. சரியான சாலை வசதி, பாதைகள் என்று எதுவும் கிடையாது. கரடு முரடான பாதையில், காட்டு வழி பாதையில், கியாடிய மிருகங்கள் வாழும் பகுதிகள் வழியாக தான் சபரிமலைக்கு செல்ல வேண்டும். புலி, கரடி, சிறுத்தை, யானை போன்ற மிருகங்கள் அதிகம் நடமாடும். அப்படி இருக்கும் நிலையில் பெண்கள் சபரிமலைக்கு செல்வது என்பது கடினமான ஒன்று. குறிப்பாக புலிகளுக்கு ஆண்கள் வாசத்தை விட பெண்களின் வாசத்தை எளிதாக உணரும் ஆற்றல் அதிகம். அதனால் தான் பெண்கள் சபரிமலை பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள்.